நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயா, என்னங்கய்யா இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரல சக்தி.
ஐயா, இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா உடம்பு என்னத்துக்காக?
தூங்கிட்டா மட்டும் நான் நல்லா இருக்கேன்னு அர்த்தமா?
ஐயா
மனசு சரியில்லை சக்தி.
என்னய்யா ஆச்சு?
ஒன்றும் இல்லை விடு.
என்னங்கய்யா ஏன்ட்ட சொல்றதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க? எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் விடு பார்த்துக்கலாம்னு சொல்லக்கூடிய ஆள் நீங்கள். நீங்களே இவ்வளோ யோசிச்சா எப்படிங்கய்யா?
கத்தி எடுத்து ஒருத்தன் வெட்ட வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். வாடா வந்து பாடுறான்னு சொல்லுவேன். ஆனா என் மானத்துக்கு ஒரு ஆபத்து வந்தா அதை என்னால் தாங்கிக்க முடியாது.
ஐயா.
ஆமா சக்தி, எனக்கு மனசு பூரா குழப்பமா இருக்கு.
ஐயா என்னான்னு சொல்லுங்கய்யா.
ஆண்டாள் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம குடும்ப ஜோசியம் சொன்னாரு, அவளால நம்ம குடும்பத்துக்கு பெரிய அவமானம் வரப்போகுதுன்னு.
ஐயா.
ஆமா சக்தி, நீ வருத்தப்படுவேன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லல.
ஐயா என்னங்கய்யா நீங்கள் ஜோசியக்காரர் சொன்னதை போய் என்ன நம்பிட்டு இருக்கீங்க?
இல்ல சக்தி, நான் ஜோசியக்காரன் சொன்னதை நம்பல. ஆனா நடந்த விஷயங்களை பார்க்கும்போது அதை நம்ப வச்சிரும் போல இருக்கு. ஆனா ஜோசியத்தை விட என் பிள்ளைகளை தான் நான் நம்புறேன். ஆண்டாள் விஷயமே வேறப்பா.
ஐயா, ஆண்டாளும் நம்ம வீட்டு பொண்ணு தானே ஐயா?
நம்ம வீட்டு பொண்ணுதான். ஆனா அவ நம்ம வீட்டுல வளர்ந்த பொண்ணு இல்லையே. அவளுக்கு சில விஷயங்கள் புரியல.
ஐயா அதெல்லாம் புரியுங்கய்யா.
சக்தி, ஆண்டாளை பத்தி ஜோசியக்காரன் சொன்னது, அப்பப்ப அவளுக்கும் எனக்கு நடுவுல வர்ற சண்டை, இன்னைக்கு அதை விட பெரிய விஷயம் ஒண்ணு நடந்து போச்சு.
ஐயா என்னாச்சுங்கய்யா?
அவளுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு.
என்ன லெட்ரு? என்ன லெட்டருங்கய்யா? ஐயா இதை நீங்கள் நம்புறீங்களா ஐயா?
எனக்கு குழப்பமா இருக்கு சக்தி.
ஐயா இது பொய்யுங்கய்யா. யாரோ ஒருத்தன் நம்ம வீட்டு மேலே எரிஞ்ச குப்பை. இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆண்டாள் மேல உனக்கு இருக்கிற பாசத்துல பேசுறப்பா.
இல்லைங்கய்யா, ஆண்டாள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் பேசுகிறேன். எவனோ ஒருத்தன் என்னை லவ் பண்ணுறேன்னு கேட்டு தான் லெட்டர் போட்டிருக்கேன். ஆனால் இவ லவ் பண்ணுறான்னு இதில் எங்கேயுமே இல்லைங்கய்யா.
இவளை பார்க்காம பழகாம அப்படி ஒருத்தனால எழுத முடியுமா?
முடியுங்கய்யா, கண்டிப்பாக முடியும்.
சக்தி,
ஐயா, முதல் இதில் எழுதினவன் யாருண்டா இந்தூர்காரனாத்தே இருப்பேன். இது இந்த லெட்டரோட லட்சணத்தை பார்த்தாலே தெரியுது. ஐயா, உண்மையாக லவ் பண்ணுறவன் இப்படி வீட்டுக்கு லெட்டர் போட்டு மாட்டி விடணும்னு நினைக்க மாட்டான்யா.
அப்படி சொல்றியா நீ?
ஆமாய்யா, இது அனுப்புனோட நோக்கமே அவரோட காதல் வேணும்னு கிடையாது, நம்மளை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகத்தான். ஐயா, நேரடியாக நம்ம கூட மோத முடியாத எவனோ ஒருத்தன் இந்த வேலையை செஞ்சுருக்கணும். ஐயா, என்னங்கய்யா யோசிக்கிறீங்க?
இல்ல சக்தி, இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு கடிதம் வந்ததே இல்லை. நம்ம வீட்லயும் கலைன்னு ஒரு பொண்ணு இருக்காளே,
ஐயா, அவளுக்கு இதே மாதிரி ஒரு லெட்ரு வந்திருந்தா என்னய்யா பண்ணியிருப்பீங்க?
நம்பி இருக்க மாட்டேன். ஏன்னா கலையை பத்தி எனக்கு தெரியும்.
ஐயா, அதனால தான் அப்படி ஒரு லெட்ரு வரவே இல்லை. இப்போ வந்திருக்குண்டா. ஆண்டாள் ஊர்லேருந்து வந்தவ அவளை பற்றி ஏதாவது சொன்னால் நம்ம நம்புவோம் குழம்புவோம்னு பிளான் பண்ணித்தே இப்படி பண்ணியிருக்காங்க.
இப்ப என்ன பண்ணலாம் சக்தி?
ஐயா, இதை தூக்கி போட்டு வேலையை பார்க்கலாம் ஐயா.
இல்ல சக்தி, இந்த லெட்டரை ஆண்டாள்கிட்ட காட்டு. அப்பதான் அவ நாலு பேர்கிட்ட பழகுறப்ப பார்த்து பழகுவா.
சரிங்க.
அப்புறம் எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவளுக்கு சில விஷயங்களை புரிய வைப்பா.
அவ நம்ம பொண்ணுங்கய்யா, நம்ம கையை விட்டெல்லாம் போக மாட்டா.
அவ நான் சொல்றது கேட்கலைனாலும் நீ சொல்றதை கேட்பான்னு எனக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்லைங்கய்யா, அவ நம்ம குடும்பத்து வாரிசு. அவளால் நம்ம குடும்பத்துக்கு எந்த அவமானமும் வராதுங்கய்யா, நம்புங்க.
நீ சொன்னா சரிதான். அப்புறம் முக்கியமா இந்த கடதாசி போட்டவன் யாருன்னு பார்த்து,
அவன் கையை காலை உடச்சிருங்கய்யா.
இன்னைக்கு கடதாசி போட்டானுங்க, சும்மா இருந்தா நாளைக்கு போஸ்ட் அடிப்பானுங்க. அப்படி விட்டுறக்கூடாது சக்தி.
ஐயா, இந்த பிரச்சனையை என்கிட்ட விடுங்கய்யா. நீங்கள் போய் முதல்ல நிம்மதியாக தூங்குங்க, இதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா.
என்னண்ணே இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்ப்பா.
அத வீட்லயே பேசிருக்கலாமேனே.
இல்லைப்பா, அங்கே எல்லாரும் இருப்பாங்க, அங்கே பேசினா சரியாக வராது.
என்னண்ணே, ஏதாவது பிரச்சனையா?
சேச்சே, பிரச்சனையெல்லாம் அது இல்லைப்பா. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை யோசிச்சு நீ டென்ஷன் ஆகாத. என்னடா அண்ணன் இப்படி ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறானேண்டு என்னை தப்பாக நினைக்காத. என்னப்பா பார்க்குற?
அண்ணா, நீ எதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? என்கிட்ட பேசுறதுக்கு நீ இவ்வளவு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல. விஷயம் என்னன்னு சொல்லுண்ணே.
ம், படிச்சு பாருப்பா.
என்னண்ணா இது? யாருக்கு வந்த லெட்டர்?
உனக்கு வந்த லெட்ரு தான்,
எனக்கு வந்த லெட்டரா?
படிப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், படிச்சு பாருப்பா.
என்னண்ணா இது? யாருக்கு வந்த லெட்டர்?
உனக்கு வந்த லெட்ரு தான்,
எனக்கு வந்த லெட்டரா?
படிப்பா.
அண்ணே, இந்த லெட்டரை
நான் துளி கூட நம்பலப்பா. ஆனால் போஸ்ட்மேன் அந்த லெட்டரை கொண்டு வந்து ஐயாட்ட கொடுத்துருக்கான். ஐயா அதை படித்து பார்த்துட்டு என்கிட்ட கொடுத்தாரு. எவனோ ஒரு பொறுக்கி நம்மளை டென்ஷன் படுத்தணும்னு இப்படி எழுதியிருக்கேன்ப்பா. ஐயா அந்த லெட்டரை கொடுத்ததும் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருப்பேன். இப்படி ஒரு லெட்டர் வந்தது உனக்கு தெரியணும்னு தான் உன்கிட்ட கொண்டு வந்து காமிச்சேன்.
அண்ணே.
ஆமாப்பா, நம்ம வெள்ளை மனசோட எல்லார்ட்டையும் பழகுறோம். ஆனால் எல்லாரும் அதே மாதிரி பழகுறது கிடையாது. நீ யதார்த்தமாக பேசி பழகுறியா, அதை பார்த்துட்டு எவனோ ஒரு ராஸ்கல் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆள்கிட்டெல்லாம் நீ உஷாராக இருக்கணுன்றக்காகத்தாப்பா அந்த லெட்டரை கொண்டு வந்து உன்கிட்ட காமிச்சேன். என்னடா அண்ணே நம்மளை நிற்க வச்சு இப்படி கேள்வி வைக்கிறாருன்னு என்னை தப்பாக நினச்சிக்காத. உன் அண்ணன் உன்னை எப்பயுமே சந்தேகப்பட மாட்டேப்பா. நான் என்ன நம்புறதை விட அதிகமாக உன்னை தப்பாக நம்பிட்டு இருக்கேன்.
ஐயா அந்த காலத்து ஆள். அந்த லெட்டரை பார்த்த உடனே கவலை ஆயிட்டாரு. நம்ம அண்ணியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. பேசுறதுக்கு விஷயம் கிடைச்சா சந்தோஷமாக நாலு பூரா பேசிகிட்டே இருக்கும். அவங்களுக்கு சந்தேகமும் குழப்பமும் இருக்கலாம். ஆனால் உன் மேலே அண்ணனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, குழப்பமும் இல்லைப்பா. இந்த லெட்டருக்காக ஒரு வார்த்தை கூட எனக்கு விளக்கம் கொடுக்கணும்ன்ற அவசியமே இல்லைப்பா. அப்படி ஒரு விளக்கம் நீ கொடுக்கணும்டா இத்தனை நாள் அண்ணன் உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையெல்லாம் பொய்யண்டாயிரும். எனக்கு விளக்கமெல்லாம் தேவையில்லைப்பா. ஏய் என்னப்பா, ஏய் ஏப்பா இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? இந்த லெட்டரை பற்றி உனக்கு தெரியணுன்றதுக்காக தான் கேட்டேன். இல்லைண்டா சத்தியம் அதை பற்றி கேட்டிருக்கவே மாட்டேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஏய் எதுக்கு அண்ணன் தங்கச்சிக்குள்ளெல்லாம் thanks? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ என்ன, போகிற வழியில் இந்த விஷயத்த சாதாரணமாக கேட்டிருக்கலாம். நான் அந்த உடனே தனியாக கூப்பிட்டு வந்து அது இதுன்னு சொல்லி தேவையில்லாம பில்டப் கொடுத்துட்டேன். நியாயமாக பார்த்தா நான் தான் உன்கிட்ட சாரி சொல்லணும். விடுப்பா.
அண்ணே, நான் ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன்.
இத்தனை வருஷம் வெளிநாட்டில் படித்த பொண்ணு, எத்தனை பேரை பார்த்துருப்ப, பழகிருப்ப. லவ் பண்ணுறதா இருந்தால் அங்கேயே ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணிருக்க மாட்டியா? இங்கே வந்து பட்டிக்காட்டில் ஒரு பையனை லவ் பண்ண போகிற, அதுதானப்பா சொல்ல போகிற?
என்னண்ணே, நான் சொல்ல நினைக்கிறதெல்லாம் நீயே சொன்னா எப்படி? எனக்கு கொஞ்சம் பேச விடுண்ணே.
<laughs>
நான் அண்ணே, நான் இன்னும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
அதுவும் அண்ணனுக்கு என்னன்னு தெரியும்.
சரி, என்னன்னு சொல்லு.
இல்லைப்பா, இந்த லெட்டரை நானும் ரெண்டு மூணு தடவை படித்தேன்.
ம்.
ரொம்ப பழசாக இருக்குப்பா. <laughs> எவ்வளோ அறத பழசா அப்படி ஒரு லவ் லெட்டர் எழுதியிருக்கான். என் தங்கச்சி டேஸ்ட்டு இவ்வளவு மட்டமாக இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். <laughs> அப்படியே லவ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த லெட்டர் எழுதுனா இத்து போனவன் லவ் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். <laughs> என்னப்பா கரெக்ட் தானே?
ரொம்ப கரெக்டுண்ணே. என்னோட எதிரிக்கு கூட இப்படி ஒரு லவ் லெட்டர் வரவே கூடாது.
<laughs>
அண்ணே, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல சந்தேகமே வரலையா?
என்னப்பா என்னப்பா நீ விடிய விடிய கதையை கேட்டு சீதைக்கிறாமே சித்தப்பா அப்படின்ற? நான் தான் சொல்லிட்டேன்ல, உன் மேலே எனக்கு சந்தேகமே கிடையாது.
ஏன்னு
ஆண்டாளு, ஒருத்தரை நம்புறா இருந்தால் முழுசாக நம்பிடணும். அறவுரை எவ்வளோ நம்பக்கூடாது. சந்தேகத்தோட ஒருத்தரோட பழகிறோம்னு வையி, அது கடைசி வரைக்கும் சரி வராமலே போயிடும். நான் எப்பயுமே யாரை நம்பினாலும் முழுசாக நம்பிடுவேன்ப்பா. ஐயாவை, தங்கச்சியை, ஃப்ரெண்ட்ஸை, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கீழே வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாரையுமே முழு மனசோட நம்புவேன். அந்த நம்பிக்கைக்கு அவங்க துரோகம் பண்ணாங்கண்டா அது அவங்க பிரச்சனை. அது அறவுரையாக நம்பணும்னு வையி, அது நம்மளோட தப்பு.
என்னையும் நீ அப்படி நம்புறியாண்ணே?
ஏய் என்னப்பா, உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விட என் தங்கச்சி ஒன்றைத்தான் நான் நம்புகிறேன். நான் கும்புற சாமியை நம்புகிற மாதிரி உன்னை நம்புகிறேன்ப்பா.
என் தங்கச்சியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். விடுப்பா.
அண்ணே, இந்த லெட்டரை நான் கிழிச்சு போட்டுருவானே.
ஏய் பொறுப்பா இருக்கட்டும்.
எதுக்குண்ணே?
நம்ம குடும்பத்தில் குழப்பம் பண்ண பார்த்த வேண்டி தெரிய வேணாமா? அந்த பயலை கண்டுபிடிச்சி லெட்டர் எழுதின கையை கக்கத்துலேருந்து கலட்டுறேன்.
எப்படி நான் கண்டுபிடிப்பேன்?
இங்கே தானே எங்கேயாவது தெரியுமே, கண்டுபிடிக்கிறேன் இல்லைன்னு மட்டும் பாரு.
ம் செத்தோண்டா.
சும்மாறா
ம் ஐயோ.
மாப்பிள,
மாமா,
நினைக்க நினைக்க நெஞ்சு ஆற மாட்டேங்குதுடா.
விடு மாமா, எவனோ விளையாட்டுக்கு பண்ணியிருப்பான்.
ஏண்டா என் தங்கச்சி வாழ்க்கை உனக்கு விளையாட்டா தெரியுதா?
அண்ணே, பேர் கூட போடாம யாரோ பொறுக்கி பையன் லெட்டர் எழுதியிருக்கான். அதுக்கு போய் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அண்ணே, யாருன்னு சொல்ல முடியாம பயந்துகிட்ட அவனே பேர் எழுதல.
ஒரு வேளை பேர் எழுத மறந்துருப்பானுங்க. இல்லைன்னா அவன் பேர் எழுதுறதுக்கு முன்னாடி அவன் வீட்டில் யாரோ ஒருத்தர் அந்த லெட்டர் எடுத்து அனுப்பியிருக்கலாம்.
என்ன மாப்பிள சொல்ற?
இல்லை இல்லை டென்ஷனாக இருக்குண்ணே. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ நாலா பக்கமும் ஆரஞ்சு பார்க்க வேண்டாமா?
அண்ணே, ஒன்னும் தேவையில்லண்ணே, இதோட விடு.
அப்படியெல்லாம் விட முடியாது. இப்ப நம்ம அழகர் எடுத்துக்க.
மாமா
ஒரு பேச்சு சொல்றேன் மாப்பிள.
பேச்சுக்கு தான் சொல்கிறாராமா. நீயே உணர்ச்சி வசப்பட்டு உளறிடாத. ம்
இல்ல மாப்பிள, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு முப்பது வருஷம் பகை, அடிதடி வெட்டு குத்துட்டு எத்தனை இடம் மோதி இருக்கான். ஆனா இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை நீயோ நானும் செஞ்சிருக்க மாட்டா. அதே மாப்பிள நேருமே கண்ணியா.
காலம் போன காலத்தில் இப்படி ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவையா?
ஏண்டா மாப்பிள, ஆண்டாளுக்கு நீ இப்படி ஒரு லெட்டர் எழுத எவ்வளவு நேரம் ஆகும்?
இது அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்தில் எழுதிடலாம்.
அது இல்லடா மாப்பிள, இப்படி ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு உனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏலை அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்ல வரேன்டா.
ஆமாம் மாமா, ஆமாம் மாமா.
ஐயாவுக்கு எவ்வளவு கஷ்டம், ஆண்டாளுக்கு எவ்வளவு கஷ்டம்.
அண்ணே, எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லண்ணே. இந்த பட்டிக்காட்டுல எவனோ ஒருத்தன் நம்மள நினைச்சு ரொமான்ஸ் பண்ணிருக்கான்னு நினைச்சு சந்தோஷமா இருக்குன்னு. ஆனா என்ன, தப்பு தப்பா லெட்டர் எழுதியிருக்கான், ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ். அவன் மட்டும் லெட்டரை நேர்ல கொடுத்திருந்தானா ஒரு ரெட் இங்க் வச்சு லெட்டரை அடிச்சு திருத்தி பத்துக்கு மூணு மார்க்குன்னு திருப்பி கொடுத்திருப்பேன்.
அண்ணே, இப்படி கேவலமா லவ் லெட்டர் எழுதுறவனெல்லாம் போய் நான் எப்படின்னே பாப்பேன்?
இல்லப்பா, நீ வேண்டாம் விளையாட்டு எடுத்துக்கலாம், ஆனா என்னால முடியல.
இல்லை மாமா, ஆள் யாருன்னே தெரியல. அவனை எங்கே போய் தேடி கண்டுபிடிச்சு?
எங்க போயிடும் அந்த நாயே? இங்கதான் எங்கேயாவது பொந்துக்குள்ள ஒளிச்சு தெரியும். எங்கிருந்து அவனை கண்டுபிடிச்சு அவன் கையை காலை வெட்ட விட மாட்டான் மாப்பிள.
ஐயோ, என்ன இவ்வளவு வெறியா இருக்கான்?
எப்படியும் ஒத்தாளா பண்ணியிருக்க மாட்டான் தான் தோணுது. ரெண்டு பேராச்சும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருப்பாங்க.
ஆ
அப்ப ரெண்டு பேர்த்தையும் தோப்புல வச்சு தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுற வேண்டியதா மாப்பிள. அவன் மட்டும் மாட்டினா செத்தான்டா. நான் அடிக்கிற அடியில அவன் வாழ்க்கையில இப்படி ஒரு வேதனை அனுபவிச்சிருக்கவே முடியாதுடா.
அண்ணே விடுண்ணே, ஒரு சின்ன லெட்டரை போய் பெருசு பண்ணிட்டு இருக்க.
இல்லப்பா, நம்ம ஊர்க்காரனை பத்தி உனக்கு தெரியாது. இடத்த கொடுத்த மட்டும் மடத்தை பிடிப்பாங்க. ஆரம்பத்துல அடியோட ஒழிச்சோம்ட்டு வையே பிரச்சனையை முடிச்ச மாதிரி இருக்கும்.
மாமா என்ன பண்ணலான்ற?
ஒரு கையை எடுத்துட்டா சரியா இருக்கும் மாப்பிள.
ம்
அவன் ஒத்த கையோட ஊருக்குள்ள அலையிறத நாலு பேர் பார்த்தா அவங்களுக்கு பயம் வரும்ல.
உன் குத்தம்மா ஏன் குத்தம்மா யார நானும் குத்தஞ்சொல்ல.
ம் ம்
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவா.
பேசாம எழுதினவன் கண்ணன் நோண்டியாச்சுன்னா அடுத்த லெட்டர் எழுத முடியாதுல்ல.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே.
இதெல்லாம் எதுக்கு? பேசாம திருமங்கலம் ரோட்ல மல்லாரி வச்சு லேசா ஒரு அணை அணைச்ச வையே, எல்லாம் மொத்தமா முடிஞ்சு போகும். ஹலோ, பிச்சைப்படா ஜெயிலேருந்து வரேன். வெள்ளிக்கிழமையா? அவனுக்கு இன்னொரு வேலை ரெடியா இருக்கு, திரும்பவும் அவன் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லு. ஆமாடா, கொலை கூட பண்ண வேண்டியது இருக்கு.
என்ன ரெண்டு பேரும் முழிக்கிற மொழியே சரியில்லையே,
இப்ப எப்படி இருக்குங்க?
ரொம்ப கேவலமா இருக்கு.
கேவலமா அண்ணா?
அந்த லெட்டர் எழுதினது நாங்க தாங்கிற மாதிரி திருட்டு மொழியா இருக்கு.
ஐயோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடி இப்படி ஒரு பிரச்சனை?
நான் என்ன பண்ணட்டும் சொல்லு?
யாரடி உனக்கு லவ் லெட்டர் எழுதுனாங்க?
ஆ, அது தெரிஞ்சாதான் பிரச்சனையே முடிஞ்சிருமே.
கண்டிப்பா யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும்.
ஏய், நான் ஊருக்கு வந்தே ஒரு மாசம் தான் ஆகுது. மொத்தமா இந்த ஊர்ல எனக்கு நாலு பேர் தான் தெரியும். அதுக்குள்ள எவனோ ஃபீல் பண்ணி லெட்டரை போட்டு அதை அப்பா கிட்ட கிடைச்சு, அப்பா அதை அண்ணன் கிட்ட கொடுத்து, பா ஏகப்பட்ட டென்ஷன்.
அண்ணன் என்ன சொன்னாரு?
அண்ணன் அண்ணன் தான், கொஞ்சம் கூட சந்தேகப்பட்டு எனக்கு எதுவுமே கேட்கல.
என்னடி சொல்ற? வழக்கமா இப்படி ஒரு லெட்டர் வந்தா முதல்ல நீ என்ன பண்ணன்னு நம்மள தானே போட்டு புரட்டி எடுப்பாங்க.
நீ எதுவும் பண்ணாதப்போ உனக்கு எப்படி ஒருத்தன் லெட்டர் எழுதுவான்?
ஆனா அண்ணன் என்ன சந்தேகப்படல.
பெரிய விஷயம்தான்.
அதாண்டி என் அண்ணன், அதுக்கு அவ்வளவு நம்பிக்கை என் மேல. ஆனா யாரையாவது சந்தேகப்படுறியான்னு என்கிட்ட கேட்டுச்சு. நான் மட்டும் யாரையாவது ஊன்னு சொல்லியிருந்தேன் செத்தானுங்க அவனுங்க.
உனக்கு யார் மேலடி சந்தேகம்?
சத்தியமா எனக்கு யார் மேலயும் சந்தேகப்பட தோணல. சரி விடு, பிரச்சனை முடிஞ்சதில்ல.
முடியல போல இருக்கே.
என்னடி சொல்ற?
அங்க பாரு.
ரொம்ப நாள் கழிச்சு காலேஜ் போலான்னு பார்த்தா அது உங்கள் மாமாவுக்கு பிடிக்கல போல இருக்கப்பா.
ஆமாம், காலேஜில் படிச்சு அப்படியே கவர்னராக போகிறாரு. விட்ற.
என்னண்ணா இங்க?
என்ன பண்ண, நீ கிளம்பலையா?
ஆ கிளம்பணும்.
ஒன்றும் இல்லைப்பா, காலையிலேருந்து யார் அந்த லெட்டர் எழுதின வேண்டும் ஒரே மண்டை குடச்சலாகவே இருக்கு.
விடுன, அத போய் இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்க.
அது இல்லைப்பா, எழுதினது யாருன்னு பார்த்து என்னன்னு கேட்டால் தானே ஏன் மனசாரு, அப்போ தானே அவனுக்கு ஒரு பயம் வரும். சும்மாவெல்லாம் விட்டோம்னு வச்சுக்க திரும்ப திரும்ப சேட்டை பண்ணிட்டே இருப்பாங்க.
நீ எப்படி கண்டுபிடிக்க போறன?
ஒரு செக்கிங்க போட வேண்டியதான்.
ஆ
நீ என்ன பண்ண போற?
கொஞ்சம் பொறுமை. இல்லை பூசாரி, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நோட்டியும் வாங்கி வாடா.
சொல்லு மாப்ள.
லெட்டரில் இருக்க கையெழுத்து யாருதுன்னு பார்த்துடலாம்.
ஆ சரி மாப்ள. டேய் அந்த நோட்டை குடுறா.
நான் எதுக்கு நோட்டை கொடுக்கணும்?
குடுக்கலைன்னா அடிப்பாங்க, பரவாயில்லையா?
அது எப்படி அடிப்பாங்க?
இந்த அடிக்கிறேன் பாரு. வாய் வாய் வாய்.
ஐயோ
குடுறா. நல்லா பால்வாடி படிக்கிற மாதிரி இருந்துட்டு படா, போய் ஸ்கூல் பிள்ளைங்க கூட நில்லு. படா குர்ரா குட்ரா. <laughs> நீ வச்சுக்க. டேய் குர்ரா குர்றாங்கிறேன், என்னடா லுக்குர்ற?
என்னண்ணா இதெல்லாம்?
அண்ணே நோட்டை கொடுங்கண்ணே.
இல்லைப்பா, இதெல்லாம்
அண்ணே
அங்கே நில்லுங்கடா.
முளைக்கிறப்ப கிள்ளி இல்லைன்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை.
மாப்பிள இந்தா மாப்பிள.
புறா பூசாரி,
ஆத்தி, இன்னைக்குன்னு பார்த்து என்னைக்கும் இல்லாத அதிசயமா இவன் நோட்டை வேற கொண்டு வந்திருக்கானே, மாட்டிடுவானோ?
மாப்பிள இந்தா.
டேய், லெட்டர் எழுதுன நானே தைரியமாக இருக்கேன், நீ எதுக்கு திருட்டு மொழி முழிக்கிற?
மொழியே அப்படிதான்ப்பா.
இது யாருதுடா? இந்தா.
இந்தா மாப்பிள.
மாமா எப்படிடா உன்னையும் சந்தேகப்படல?
மூடிட்டு நில்றான்.
இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் மாமா உன்னை தனியாக கூப்பிட்டு போய் நோட்டை வாங்கி பார்க்க போறாரு பாரு. அப்போ இருக்குடி உனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் எப்பயுமே நான் சந்தேகப்பட மாட்டார். போதுமா?
இந்தா மாப்பிள.
இது யாருதுடா?
ஏய் தானே.
இந்தா. சாரிப்பா, ஒரு முக்கியமான விஷயம், அதே செக்கிங்கு. நீங்கள் எல்லாம் கிளம்புங்க.
ஆ எல்லாரும் போங்க போங்க.
குரா
மாப்ள.
ம்
இந்தா மாமா.
ஏடா மாப்பிள்ள?
இல்லை என் நோட்டையும் கத்தி நோட்டையும் செக் பண்ணிடுவோம்மா.
ஏலே, இந்த சக்தி ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுடா.
மாமா இது
ஏய் லூசாடா நீ, உன்னை போய் சந்தேகப்படுவனா?
இல்லை மாமா, சபைக்குன்னு வந்தாச்சு, நீ கேட்குறியா இல்லையோ, நான் நல்லவனை ப்ரூவ் பண்ணிட்டா தானே எனக்கும் நிம்மதி.
அட பாவி, தேவையில்லாம ஏன்டா ஆஜராகிற? அவரே வேண்டாங்கிறார்ல, விடுவியா? அதை விட்டுட்டு.
முடியாதா மாப்பிள்ள, அதுவும் என்னால் முடியாது.
ம்
உன்னையெல்லாம் என்னால் சந்தேகப்பட முடியுமாடா? உன் நோட்டெலாம் பார்க்க முடியாது.
அப்பாடா, இப்பதான் உயிர் வந்துச்சு.
மாமா அதெல்லாம் முடியாது மாமா, நீ எங்கள் நோட்டையும் செக் பண்ணு. நாங்கள் எப்படி இந்த உலகத்துக்கு காட்டணும்ல.
தப்பையும் பண்ணிட்டு உன்னால எப்படா இவ்வளவு தைரியமா பேச முடியுது?
இல்லை மாப்பிள்ள, சும்மா என்னை அசிங்கப்படுத்தாதடா. நான் உன்னை என்றைக்குமே சந்தேகப்பட மாட்டேன்டா.
இல்லை மாமா, நீ பார்த்தே ஆகணும்.
அட என்னப்பா நீங்க விட்டா மாத்தி மாத்தி கொஞ்சிட்டே இருப்பீங்க. இப்ப என்ன, உனக்கு இந்த நோட்டை செக் பண்ணணும், நீ செக் பண்ண மாட்டேன்ற, அவ்வளவுதானே? ம் குடு.
மாப்ள
இந்தாம்மா, நீ செக் பண்ணி சொல்லு.
பயமா இருக்கு மாப்ள.